அம்மா பாட்டி, வணக்கம்! இன்னைக்கு என் யூடியூப் சேனலுக்காக இந்த கற்பூரவள்ளி கீரைய பத்தி இன்டெப்தா ஒரு வீடியோ பண்ணணும்னு நினைச்சேன். எல்லா வயதினருக்கும் இது எப்படி பயன்படுதுன்னு விளக்க முடியுமா? வாமா கண்ணு, கண்டிப்பா சொல்லலாமே. இந்த மூலிகைக்கு ஓமவள்ளின்னு இன்னொரு பேரும் இருக்கு. இது ஒரு சாதாரண செடி இல்ல. நம்ம வீட்டு வைத்தியத்துல இதுக்கு தனி இடம் இருக்கு. அப்படியா பாட்டி? முதல்ல சின்ன குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சா இது எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லுங்க. ஆமாம் கண்ணே, இதுதான் ரொம்ப முக்கியம். குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சு மார்புல சளி கட்டிருச்சுன்னா ரெண்டு இலைய பறிச்சு லேசா தீயில வாட்டி அல்லது பிழிந்து சாறு எடுத்துக்கோ. அத சூடு பண்ணி கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து கொடுத்தா அப்படியே சளி இளகி வந்துடுமா பாட்டி? ஆமாம். இல்லைனா இலைய நல்லா அரைச்சு சூடு தாங்குற சூட்டுல நெற்றியிலையோ மார்பிலையோ பற்று மாதிரி போட்டா கூட நெஞ்சு சளி வெளியே வந்துடும். மருந்து மாத்திரையே தேவையில்ல. Super tips. சரி, எங்கள போல பெரியவங்க சளி இருமல் இல்லாம இது வேற எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்? துவையல் கூட பண்ணுவீங்களே? அதுக்கு தான் முக்கியமா இது வேணும். ஒன்னு, கற்பூரவள்ளி இலைய போட்டு ரசம் வைக்கணும். இல்லனா நல்லா அரைச்சு துவையல் பண்ணணும். இத சாப்பிட்டா அஜீரணம், வாயு தொல்லை, வயிற்றுப்போக்குன்னு எதுவுமே இருக்காது. செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. ரசம், துவையல் ரெண்டுமே ரெசிபியா போடலாம். வேற என்ன பாட்டி, சருமத்துக்கு ஏதாவது யூஸ் உண்டா? ஏன் இல்ல? உனக்கு தலைவலினா இந்த இலைய அரைச்சு நெத்தியில தடவலாம். அதே போல எங்கேயாவது சிரங்கு, படை, அரிப்புனா இந்த இலைய அரைச்சு பூசுனா சீக்கிரமா ஆறிடும். இதுக்கு நல்ல ஆன்டிசெப்டிக் குணம் இருக்கு. ஆச்சரியமா இருக்கே! சரி பாட்டி, வயசானவங்க, உங்களுக்கு போல இருக்கிறவங்களுக்கு இது எப்படி பயன்படுதுன்னு சொல்லுங்க. முக்கியமா மூட்டு வலிக்கு இதை விட மருந்தே இல்ல. இந்த இலையில அழற்சி எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. நீ அடிக்கடி ரசம் வச்சு கொடுத்தா எலும்பு தேய்மானமாகாம தடுக்கும். சில பேரு சர்க்கரை நோய்க்கு கூட இதை சாப்பிடுவாங்க. புண்கள் சீக்கிரமா ஆறும். ஓ, ஆர்த்ரைட்டிஸ் மற்றும் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு இது ரொம்ப முக்கியமா? அப்ப இதோட சிறுநீரக பலன்கள் பத்தியும் சொல்லிடுங்க பாட்டி. இந்த இலையோட கஷாயம் குடிச்சா சிறுநீரகத்துல சேர்ற உப்புக்கள் எல்லாம் கரைஞ்சு உடம்ப விட்டு வெளியே போயிடும். அதனால சிறுநீரகம் ஆரோக்கியமா இருக்குமா. அடேங்கப்பா, ஒரு சின்ன செடியில இவ்ளோ பெரிய பலன்களா? ரொம்ப நன்றி பாட்டி. இந்த தகவல்களை வச்சு நான் ஒரு சூப்பர் வீடியோ போடுறேன். நீங்க தான் என் டாக்டர் பாட்டி. சந்தோஷமா இருக்கண்ணே. நல்லது நாலு பேருக்கு தெரியப்படுத்து.